ஆத்மபந்துக்களே, எம்பெருமானின் ஆத்மபந்துக்களே, ரகுகுல திலகம் சீதா சோக விநாசனம் சகலகார சித்தியம் அதுவே ராமநாமம், அதுவே ராமஜெயம். தாமரையின் பெருமைகள். இதய கமலம் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதாவது ஆத்ம தாமரை என்று பெயர். ஆத்ம நாராயணரை குறிப்பதாகும். தாமரை ஸ்ரீ மகாலட்சுமியை குறிப்பதாகும். எவர் ஒருவர் அடிக்கடி தாமரை உருவத்தை பார்க்கிறார்களோ, தாமரை மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்கிறார்களோ, ஸ்ரீ மகாலட்சுமியின் திருப்பாதத்தில் தாமரை மலரை இரு கைகளால் மரியாதையாக யார் வைக்கிறார்களோ, நீ நிலையில் தாமரை யார் உற்பத்தி செய்கிறார்களோ, யார் பாதத்தை கண்டாலும் தாமரையை பார்ப்பது போல எண்ணி யார் பார்க்கிறார்களோ, தன் மனதிலே தாமரை நன்கு மலர்ந்துள்ளதாகவும் அதன் மையத்தில் இறைவன் இருப்பதாகவும் எண்ணி யார் வேண்டுகிறார்களோ, தாமரை போல மலர்ந்த முகத்துடன் யார் இருக்க முயற்சிக்கிறார்களோ, தாமரை மலரில் அன்னை மகாலட்சுமி பச்சை ஆடையில் அமர்ந்துள்ளார் அகக்கண்ணில் யார் காண்கிறார்களோ, யார் தாமரை மலர் நிறைந்த குளத்தை கனவில் யார் பார்க்கும் பாக்கியம் கிட்டுகிறதோ, அஷ்டலட்சுமி யாகத்தீயில் தாமரை மலரை பசுநெய்யில் தோய்த்து அன்னை மகாலட்சுமி யார் சமர்ப்பணம் செய்து அக்னியில் இடுகிறார்களோ, மற்றவர் முகங்களை மலர்ந்து தாமரை கண்டால் வரும் மெல்லிய புன்முறுவலோடு யார் காண்கிறார்களோ, ஆத்ம தாமரை எனும் மனதை யார் பாரமின்றி வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு பரிபூர்ண ஸ்ரீ லட்சுமி நாராயண அருள் கிட்டி வாழ்வில் வசந்தமாக இருப்பார்கள். எப்பிரச்சனையும் விலகிவிடும். செல்வமும் சந்தோஷமும் கடாட்சமும் சுபீக்ஷமும் யாவும் நிறையும். பரிபூர்ண மன திருப்தியுடன் மரியாதை மிக்க மகத்துவமான வாழ்க்கை அமையும். நல்லவைதானே நடக்கும். வரும் துன்பம் எதுவாயினும் நம் அறிவு கெட்டும் முன்னமே அது விலகிவிடும். தெய்வ கடாட்சத்துடன் குடும்பம் அமையும். மேற்கண்டதின் பலன் இரட்டிப்பாக கிடைக்க சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து யார் பூஜிக்கிறார்களோ அவர்களுக்கு அபரிதமான பலன்கள் கிடைக்கும். இதுவே சத்தியம். குறைவா நிறையா, குறையா நிறையா. நீதிக்கதை. ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை வாழ்ந்து வந்தான். அவன் தினமும் ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வருவான். தண்ணீர் எடுத்து வர அவன் இரண்டு பானைகளை வைத்திருந்தான். இரண்டு பானைகளில் ஒன்றில் சிறிய ஓட்டை இருந்தது. அதனால் ஒவ்வொரு நாளும் வீட்டிற்கு வரும்போது பானையில் பாதி அளவு நீரே இருக்கும்.
குறையில்லாத பானை குறையுள்ள பானையை பார்த்து எப்போதும் அதன் குறையை கிண்டலும் கேலியும் செய்து கொண்டே இருக்குமாம். இப்படி 2 வருடங்கள் ஆனது. கேலியை பொறுக்க முடியாத பானை அதன் எஜமானை பார்த்து, ஐயா, என் குறையை நினைத்து நான் மிகவும் கேவலமாக உணர்கிறேன். என் குறையை நீக்க நீங்கள் சரி செய்யுங்கள் என்றது. பானையே, நாம் இருவரும் பாதையில் உன் பக்கம் இருக்கும் அழகான பூச்செடிகள் வரிசையாக கவனித்தாயா என்று அந்த எஜமான் கேட்டான். உடனிருந்த தண்ணீர் சிந்தாது எனக்கு முன்னமே தெரியும். அதனால்தான் வழி நடுவில் பூச்செடி விதைகளை விதைத்து வைத்தேன். அவை நீ தினமும் சிந்திய தண்ணீரில் இன்று பெரிதாக வளர்ந்து எனக்கு தினமும் அழகான பூக்களை அளிக்கின்றன. அவற்றை வைத்து நான் வீட்டை அலங்கரிக்கிறேன், இறைவனுக்கு பூஜை செய்கிறேன், மீதமுள்ள பூக்களை விற்று பணம் சம்பாதிக்கிறேன் என்று கூறினான். இதை கேட்ட பானை அதன் வருத்தத்தை நிறுத்திவிட்டது. அடுத்தவர் பேச்சை பற்றி கவலைப்படாமல் தன் வேலையை கருத்துடன் செய்யத் தொடங்கியது. இதில் நீதி என்னன்னா, மற்றவர்கள் பேசுவதை நினைத்து கொண்டு இருந்தால் நான் நிம்மதியாக வாழ முடியாது. இன்றைக்கி பல பேருடைய வாழ்க்கையில் இதான் நடந்துருக்கு. இன்னொருத்தர் என்ன சொல்லுவாளோ, இன்னொருத்தர் என்ன நினைப்பாளோ, மற்றவர் நம்மளை பற்றி என்ன பேசுகிறாளோ நினைக்கிறோம். நம்ம முதுகில் 10 அழுக்கு இருந்தால் இன்னொருத்த முதுகில் 100 அழுக்கு இருக்குது. நம்ம முதுகில் 100 பேர் படிக்கிறான், இன்னொருத்த முதுகில் 1000 பேர் படிக்கிறான். எது ஸ்லாக்கியம், எது உண்மை, யார் அதில் புண்ணியம் பண்ணுவான்ற அவருடைய மனக்கணக்கு போட்டுக்கணும். இது பானையின் மூலம் நமக்கு ஒரு சிறிய விளக்கம். தியானம் செய்வீர், ஆரோக்கியமாக ஆனந்தம் பெறுவீர். புன்னகை பல பிரச்சனைகளை தீர்க்கும். மௌனம் பல பிரச்சனைகளை வரவிடாமல் தடுக்கும். புன்னகையும் மௌனமும் சில சமயங்கள் அவசியம். மன சஞ்சலமற்ற நிலையில்தான் மௌனத்தை புன்னகையும் வளர்த்து கொள்ள முடியும். இதற்கு ஒரே வழி தியானம். தியான சாதனையால் மட்டுமே மன சஞ்சலமற்ற நிலையை நாம் வளர்த்து கொள்ள முடியும் இயலும் நண்பர்களே. மனிதனின் அனைத்து எதிர்பார்ப்புகளிலும் ஏமாற்றம் என்கின்ற பரிசும், எல்லாம் ஏமாற்றத்துக்கு பிறகும் பக்குவம் என்கிற பரிசும் கிடைப்பதற்கு பெயர்தான் வாழ்க்கை. ஒரு சொட்டு ரத்தம் வராமல் ஒருவரை கொன்றுவிடும் ஆற்றல் மிக்க கூர்மையான ஆயுதம் மனிதனின் நாக்கு. தேவையற்ற சிந்தனை, தேவையற்ற செயல்கள் நம் வாழ்க்கையை சிதைக்கிறது. நம் எண்ணங்களிலும் பார்வையிலும் செயல்களிலும் மாற்றம் வேண்டும். தன் நம்பிக்கையுடன், விழிப்புணர்வுடன், விடாமுயற்சியுடன், பொறுமையுடன், நிதானத்துடன் நாம் எதையும் சாதிக்க முடியும் நண்பர்களே, உத்தமர்களே. எப்போது மற்றவரின் மகிழ்ச்சியானது உங்களின் சொந்த மகிழ்ச்சியை விட முக்கியமாக நின்றதோ அதுவே அன்பு. அன்பு என்பது தெய்வீக செயல். சிலர் சில சமயங்களில் இறங்கி செல்வது நம்பி இருப்பவர்கள் நலமுடன் வாழ்வதற்கே.
இல்லாதவர்கள் தான் இருப்பதை பங்கிட்டு வாழ்கிறார்கள். இருப்பவர்கள் பதுங்கி மாய்கிறார்கள், பதுக்கி மாய்கிறார்கள். வறுமை கூட ஒரு வாய்ப்பு தான். வறுமையில் இருந்துதான் திறமை பிறக்கிறது. வார்த்தைகளை நெய்யத் தெரிந்தவர்கள் உறவுகளை உடுத்திக் கொள்கின்றனர். எவரிடம் அதிகமாக அன்பு வைக்காதீர். பிறகு நம்மை அறியாமலேயே அவர்களின் மீது அன்பும் பாசமும் வளர்த்து கொண்டு அவர்களின் செயல்களில் மாற்றம் ஏற்பட்டால் வாழ்க்கையை வெறுக்க வேண்டிய நிலைமைக்கு நாம் சென்று விடுவோம். பக்கத்தில் இருந்தால் தூக்கம், பந்தத்தில் இருந்தால் துக்கம், மன்னிக்கணும், பந்தத்தில் இருந்தால் துக்கம். உங்களுடன் நீங்கள் இருந்தால் அது யோகம். பிரம்மர்ஷி பத்ரிஜி. தியானம் என்றால் சுவாசத்தின் மீது கவனம். திருவண்ணாமலை அன்னதானத்திற்கு நம்மளால் முடிந்ததை செய்வோம். அது அக்னிமலை சிவனே உருவாகி அவ்வளோ சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் வாழ்ந்து கொண்டு நமக்கு வழிகாட்டியாக இருந்து இந்த கலியுகத்தில் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எப்படியெல்லாம் வாழக்கூடாது, எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், எதெல்லாம் சாப்பிட வேண்டும் என்பதை பல ஞானிகள், யோகிகளும், சித்தர்களும், ஆன்மீக சிந்தனையாளர்களும் இயற்கை மருத்துவம் மருந்தும் நமக்கு குறிப்பிட்டு சொல்கிறது, கொடுத்திருக்கிறது. அதை புரிந்து கொள்ளாமல் நாம் நமக்கு ஏற்றாற்போல், வாய் ருசிக்கேற்றாற்போல் உடம்பில் தம்பி இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் சாப்பிட்டு விட்டு முதுமை வரும் காலத்தில் அதனுடைய வேலை அதை ஆரம்பிக்கிறது. சிந்தித்து ஆராய்ந்து புரிந்து செயல்பட்டால் தொல்லையும் இல்லை, அல்லலும் இல்லை, துன்பமும் இல்லை. இதை புரிந்து கொண்டவர்களாக புரிந்து கொண்டு நாமும் வாழ, நலமாக வாழ, வளமாக வாழ. என்னை கேட்டால் அன்பு என்பது ஒரு அபாயம், பாசம் என்பது ஒரு பகை. அன்பு அதிகமாக போய்விட்டால் ஆபத்தில் முடிந்துவிடும். பாசத்தையும் அதிகமாக வைத்துவிட்டால் அது பகையைத்தான் ஏற்படுத்தும். பாசம் வைத்தவன் பாடு பகைதான், அன்பு வைத்தவன் பாடு ஆபத்து தான். இதை புரிந்து கொண்டு எதிலும் நிதானம் அளவு தேவை என்பதை கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச சுவாமி பிரார்த்தித்து, ராமராஜ்யம் ஏற்பட ராமனை பிரார்த்தித்து, ராமானுஜரை பிரார்த்தித்து ஆசீர்வாதம்.